அன்பு இந்த ஒளிவழி அமைப்பின் உரிமையாளர் அன்பு அண்ணா அவர்கள், வைரமணி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் வைரமணி அண்ணா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை போற்றும் விதமாக அவருக்காக ஒரு பாடல் பாடிவிட்டு கதைக்கு செல்வோம். தங்கமணி வைரமணி நான் எடுத்த வைரமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. தங்கமணி வைரமணி நான் எடுத்த தங்கமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. உன்னை நினைச்சுத்தான் நாங்கள் தினமும் தான் இங்கு மனதார வாழ்ந்திடோம். ஒரு நாள் உன்னை நினைக்காமல் நான் வாழவில்லை. தங்கமணி வைரமணி நான் எடுத்த வைரமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. சோமாத்தூர் மண்ணினிலே துணிவாக பிறந்தவனே, உன்னை போல யாரும் இல்லை உன்னை வேண்டினே. கர்ணனை போல் வாழ்ந்த நீயும் கடவுளாக சென்று விட்டாய், கண்ணீரில் மக்கள் எல்லாம் நாங்கள் வேண்டினோம். இன்னும் ஒரு ஜென்மம் வந்தால் நீயும் திரும்ப வேண்டும் ஐயா, எங்களை காக்க மண்ணில் பிறக்க நீயும் வேண்டும் ஐ. உன்னை போல நானும் இங்கு யாரில்லை வேண்டும், இனிமேலும் உன்னை போல் மனிதர் யாரும் இல்லை. தங்கமணி வைரமணி நான் எடுத்த முத்துமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. உன்னை நினைச்சுத்தான் குடும்பம் வாழுது, உன் நினைவாலே நான் வாழ்த்தினோம். ஒரு நாளும் உன்னை இங்கு நான் பாட வேண்டும். தங்கமணி வைரமணி நான் எடுத்த முத்துமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. கண்ணீரில் பாடுகின்றேன் கதறி அழுகின்றேன், திரும்ப வர வேண்டும் எங்கள் வைரமணியே.
நீ வாழ்ந்த காலமெல்லாம் மறக்காமல் வாழுகின்ற கண்ணீரை களைந்ததெங்கள் வைரமணியே. தங்கம் போல் நடை நடந்து நீ வந்து சேரும் போது கைகளை எடுத்து நாங்கள் வணங்கிடத்தான் வேண்டும். இனிமேல் உன்னை இங்கு என்று காண்போம், கண்ணீரில் கரை சேர் எங்களை வைத்தாய். தங்கமணி வைரமணி நான் எடுத்த முத்துமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. உன்னை நினைச்சுத்தான் நாங்கள் தினமும் தான் நாம் கண்ணீரில் நான் வாழ்கிறேன். ஒரு நாளும் உன்னை இங்கு நான் பாட வேண்டும். தங்கமணி வைரமணி நான் எடுத்த முத்துமணி, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. நன்றி நன்றி. போதும் இல்லையா?
சரி சரி, நான் எங்க போறேன் தெரியுமா சரவணா? காட்டுக்கு போறேன். வரியா? துணைக்கு வாப்பா.
காட்டுக்கு போறோம்ன்ற, காட்டுக்கு போறோம்ன்ற லூசு முட்டை.
அந்த ஆளை கூட்டு போக முடியாது. அங்க இருக்க சிங்கம் புலியெல்லாம் பயந்து ஓடி போயிடும்.
காட்டுக்கு போறோம்ன்ற அப்படி சோடிச்சு கடிச்சு முதல்ல இரவுக்கு போறது மாதிரி போற செடப்பு.
ஏ லூசு முண்டை, முத வாசி முண்டை நீ. இப்படி போனாதான் பளிச்சுன்னு இருக்காங்க. லைட் இருக்காதுல்ல, இப்படி போனாதான் பளிச்சுன்னு தெரியும்.
காட்டுக்கு போற இப்படி போனேன்டா எதுல தூக்கி காட்டிட்டு
அங்க இருட்டா இருக்கும்ல.
கொட்டாங்குளம்
போகணுமா?
ஏ நீ தூக்கி காட்டியா?
அது நல்லா பளிச்சுன்னு
ஆளும் மண்டையிலும் பாரு. வாத்தியாரே சரியில்லை சொல்லி வைங்க, பொட்டி நொறுங்கி போயிடும்.
சொல்லி வச்சிருந்தேன்.
அதுக்கு அதுக்கு பத்தி நோண்டுற
ஆமாம், அந்த பொட்டி எந்த பொட்டியும் நொறுக்க மாட்டேன்.
அந்த
ஆமாம், சரி சரி. நான் மட்டும் இல்லை, நானே இனத்தின் தலைவி, என் தோழி ஒருத்தி இருக்காளே. அடடடடட, என்னை விடறதுக்கு இன்னொரு ஆள் வேணுயா.
உன்னைய விடவா? இல்ல உன்னைய விட அவ அழகா
என்னை காட்டில அவ ரொம்ப அழகா இருப்பா. ஆனால் கட்டையா இருப்பா, நாட்டு கட்டையா இருப்பா.
போதும். அது எங்களுக்கு எப்படி இருந்தாலும்
ஆ போடுமா போடுமா.
உனக்கு எதுனாலும் பத்தாதே. சரி, ஆமாம் சரவணா, நான் ஒருத்தர் காதலிக்கிறேன் சரவணா.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
நாங்க நாலு பேரும் அண்ணனே சும்மா இருக்கையில
அண்ணன்ட்ட கேட்டு தானே பர்மிஷன் கேட்டு தானே காதலிக்கிறேன். எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன்ட்ட கேட்டேன்.
எது பண்ணாலும் எங்க முன்னால வச்சு பண்ணு.
அப்படியா?
அவதான் நாங்களும் பாத்துக்கலாம்.
ஏ மூடுப்பா, மொத நீ பார்க்குற பொழந்துக்கிட்டு பொத்திக்கிட்டு வாசி வடாத முடியா.
ஏ
புருஷன்ற ஒரு மட்டு மரியாதைலாம் போச்சுவாரு.
சரி, என் காதல் எப்படி இருக்கும்?
ஒரு புருஷன் மட்டும் மரியாதை வைக்கிறே இல்லையா? நாடகத்துக்கு வந்துட்டா
அடடடட, புருஷனா?
நீ வச்சதான் சட்டம்.
நீ வச்சாதான் சட்டம் பேசுற.
என்னது?
காலையில அவங்க புள்ளக்க அடிக்கிறாதான் நீ அடங்கு.
ஏ இரு இரு, ஓ பொழத்தை நான் பொழக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஆமா, தெரிக்க போது இப்படியே பேச பேச
எங்க அண்ணனுக்கு அங்கே பேசாம இருக்கிறேன் நான்.
அப்படியே பேச பேச உன் ஆமை தெரிக்க போற.
நீ என்கிட்ட கேட்க கேட்க உன் குண்டு தெரிக்க போகுது பாரு, 3 குண்டு. ஆமா, ஒன்னே கிழிக்க முடியல, இல்லை பெரிய கிழிச்சிருவேன். உன் சேலையை கட் பண்ணல இருறா மர்றேன் பார்த்துக்கிறேன்.
சேனையா?
ஆமா வாத்தியாரே, பிடிங்க வாத்தியாரே.
ஆ
கிட்டத்துல வாங்க, எட்டுல
வாயா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா.
நான்
சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
வாத்தியார, என் பொண்டாட்டிக்கு நைஸ் வாய்ஸ். இதே மாதிரி தான் வீட்டுல நைஸா தான் சொல்லுவாங்க.
அப்படி ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச
செய்தி சொன்ன மன்னவருதா, செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊருமிக்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
அப்படியே உங்களை மாதிரியே.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊருமிக்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கதா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கந்தா.
அடி மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மதா.
அப்படி ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச.
ஆடி செய்தி சொன்ன மன்னவருதா, செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மி போல.
ஆமத்தே ஆமத்தே பாடுத்தே ஆமாடா.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான் திருமாலும்
திருமாலும் சொக்கரும் இங்கே சேர்த்து வைத்த பந்தம் தான்.
தேடி வந்தா மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதா.
அப்படி ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச
செய்தி சொன்ன மன்னவருதா, செய்தி சொன்ன மன்னவருதா.
எனக்கு செய்தி சொன்ன மன்ன வருதா.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.